Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பா பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, காத்திருந்த உங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு அதிசயம் இன்று நடக்கும். ஆம் பிரியமானவர்களே, வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்களுக்காக நெடுங்காலமா நீங்க ஆண்டவர் சமூகத்துல காத்துட்டு இருக்கலாம். அந்த காரியத்துல ஏதாவது ஒரு அதிசயம் நடக்காதா, அற்புதம் நடக்காதா அப்படின்னு சொல்லி வேதனையோடு கூட நீங்க ஆண்டவர் சமூகத்துல காத்துட்டு இருந்து அதுக்காக கூட ஜெபிச்சுட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, காத்திருக்கிற உங்க காரியத்துல கண்டிப்பா ஒரு அதிசயம் இன்றைய நாள்ல நடக்கும். வாழ்க்கையில ஏதோ ஒரு நன்மை நடக்கலை அப்படிங்கும்போது மனசுல ஒரு விரக்தி, வேதனை, என்ன என்னத்துக்கு வாழ்ந்து எதுக்கு ஒரு நன்மை ஏற்படலையே அப்படின்னு சொல்லி கவலையோட இருக்கலாம். வியாதியை குறித்த ஒரு கவலை, எப்ப பாரு எனி டைம் பாரு வியாதி. இந்த வியாதியினால சேர்த்து வச்சிருக்கிற காசு எல்லாமே அழிஞ்சிட்டு இருக்கு, கூடவே ஆரோக்கியமும் குறைஞ்சு போயிருக்கு. ஒவ்வொரு நாளும் வாழ்றதே பெரிய கஷ்டமா இருக்கு. ஏன்னா உடம்பு ஃபுல்லாக அவ்வளோ வலி, வேதனை, என்னைக்கு இந்த வியாதி என்கிட்ட இருந்து மாறி போகும் அப்படிங்கிற ஒரு காத்திருப்பு, வியாதி மாறாதா அப்படிங்கிற ஒரு காத்திருப்பு. எப்போ பார்த்தாலும் ஆயுசு ஃபுல்லாக நான் மருத்துவர் தரக்கூடிய அந்த டேப்லெட்ஸ் மருந்துகளை தான் சாப்பிட்டு வாழணுமா, என்றைக்குமே நான் மருந்து மாத்திரையோடு தான் வாழணுமா அப்படிங்கிற கவலையில் நிறைய பேர் என்னென்னா இருந்துட்டு தான் இருக்கீங்க. அந்த கவலையோட இந்த வீடியோவை கூட நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் வியாதியை உங்கள்கிட்ட இருந்து நீக்கி போடுவார். ஏன்னா அவர் ஒரு சிறந்த மருத்துவர். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, வியாதியை உன்னிலிருந்து நீக்கி போடுவேன், கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் வியாதி உன்னிட்டிருந்து விலகி போகும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ தொழுநோயினால் கஷ்டப்பட்ட அந்த வியாதியை வர ஆண்டவர் முற்றிலுமாக நீக்கி ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். அப்படி ஒவ்வொரு வியாதியை நீக்கிற ஆண்டவர் அதிசயத்தின் தேவன். இன்னைக்கு நீங்க அந்த வியாதியை குறித்த கவலையோட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா, உங்க வியாதியை ஆண்டவர் கண்டிப்பா கண்டிப்பா சரியாக்குவாரு. மனிதனான மருத்துவர் கைவிட்ட அந்த வியாதியை கூட ஆண்டவர் நினைச்சார்னா கண்டிப்பா சரியாக்க முடியும். அதே போல ஏதோ ஒரு தேவைகள், வாழ்க்கையில அந்த தேவைகள் நிறைவேறணும் அப்படிங்கிற ஒரு கலக்கம், அந்த தேவைகளை அடுத்தவங்ககிட்ட சொல்லி உதவி கேட்டாலும் யாருமே உதவி பண்ணலை, எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கம், இப்படி ஏதோ ஒரு தேவைகள் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி கலக்கத்தோட நீங்கள் யாருக்கிட்ட போய் இந்த தேவையை நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி கலங்கி கூட இந்த வீடியோ பார்த்துட்டே இருக்கலாம். உங்கள் தேவைகளை நிறைவேற்றுகிற கர்த்தர் இருக்கிறாருங்க. அவர்கிட்ட உங்களுக்கு என்ன தேவையோ அதை போய் சொல்லுங்க. உங்க மனசுக்குள்ள இருக்கிறாரு, உங்க இருதயத்துக்குள்ள வாசம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த ஆண்டவரை நோக்கி, அப்பா என்னுடைய வாழ்க்கையில இந்த தேவைகள் இருக்கு, இதை நீங்க எனக்கு நிறைவேற்றி தாங்க அப்படின்னு சொல்லி முழு மனதோட ஆண்டவரை நம்பி நீங்க அந்த தேவைகளை கேட்கும்போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏதோ காத்துட்டு இருந்து அந்த தேவை நிறைவேறாதா அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருப்பீங்க பாருங்க. அந்த தேவைகளை வர ஆண்டவர் நிறைவேற்றுவாரு. இப்ப பைபிள்ல பாருங்க, பெரும்பாலுள்ள ஸ்திரீ, அவ பெரும்பாலுள்ள ஸ்திரீ வருடக்கணக்கா ரத்த போக்குனால கஷ்டப்பட்டாங்க, உதிர போக்கு என்னும் வியாதினால. ஆனா ஆண்டவர் மீது விசுவாசம் வச்சாங்க. எப்படி? ஆண்டவர் கண்டிப்பா என்னுடைய வியாதியை மாற்றுவாரு, அவருடைய வஸ்திரத்தை நான் தொட்டா வரை என் வியாதி சரியாகும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் அந்த பெண்ணுகிட்ட காணப்பட்டு, அந்த அந்த விசுவாசத்தை பொறுத்து ஆண்டவர் அழகான ஒரு பெரிய அற்புதத்தை அந்த விதவை பெ அந்த இரத்தப்போக்கு நிறைஞ்ச அந்த பெண்ணுக்கு அற்புதத்தை செய்கிறாரு. அதே போல கடன் சுமைனால் உள்ள விதவை பெண்ணுக்கும் அற்புதத்தை செய்கிறாரு. இப்படி எல்லாத்துக்கும் அற்புதத்தை செய்த ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி விரக்தியோட சோர்வோட இருந்துட்டு இருக்கிற உங்க கா வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு. கண்டிப்பா செய்வாரு, நிச்சயமா செய்வாரு. நீங்க நினைக்கலாம், ஆஹ் எத்தனை வாட்டியோ போய் நான் உதவி கேட்டுட்டேன், எனக்கு யாருமே அந்த அற்புதத்தை செய்யல, ஆனா ஆண்டவர் செய்வாரா? கண்டிப்பா செய்வாருங்க. அவர் உங்களை நேசிக்கிறார் அல்லவா? உங்களுக்காகத்தானே பாடுபட்டாரு, உங்களுக்காகத்தானே கல்வாரி சிலுவையில் சிந்தினாரு, எனக்காகவும் உங்களுக்காகவும். அவருடைய கல்வாரி சிலுவையின் ரத்தத்தால தான் நம்ம கழுவப்பட்டிருக்கோம். அப்போ அவர் நம்ம மீது கொண்ட அன்பு நிமித்தமாக அவர் தன்னைத்தானே கொடுத்து பலி நம்ம பாவங்களுக்காக பலியானார் அல்லவா? அப்படிப்பட்ட அன்பு நிறைஞ்ச ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில இருக்கிற அந்த துன்பங்கள் மாற, அந்த எதிர்பார்ப்புகள் காத்திருக்கிற காரியத்துல அற்புதத்தை செய்ய அவர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஹெல்ப் பண்ண போறாரு. மனிதர்கள் ஹெல்ப் பண்ண தேவையில்லைங்க. மனிதனை காட்டிலும் பெரியவர் உங்க கூட இருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், கவலை எல்லாத்தையும் ஆண்டவர் சமூகத்துல நீங்க தெரியப்படுத்தும் போது ஆண்டவர் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வாரு. இப்ப நம்ம பைபிள்ல ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். பாருங்க, நம்ம வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும், அதிசயத்தை பெற்றுக்கொள்ளணும்னா தேவனிடத்துல நம்ம அன்பு கூறணும். நம்ம இப்படி அன்பு கூறும்போது நம்ம வாழ்க்கையில நடக்கிறது எல்லாத்தையும் நன்மைக்கு ஏதுவா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நடத்தி முடிப்பாரு. அதனால அவருடைய அன்புல நிலைச்சிருந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நம்ம வாழ்க்கையில எல்லாமே நன்மையா முடியும். ஆமீன். ஹல்லேலூயா.
நம்ம அற்புதம் வேணும் வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம்ல, ஆண்டவருக்கு பிரியமா வாழ்றோமான்னு கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில எல்லா அற்புதத்தையும் செய்ய அவரால் முடியும், செய்வேன் வேற சொல்றாரு. ஆனா அவர் நம்மக்கிட்ட ஒன்னே ஒண்ணு எதிர்பார்க்கிறாரு. அது என்ன அப்படின்னா, என்னுடைய மகள் என்னுடைய மகன் எனக்கு பிரியமா நடக்கணும், என்னுடைய சித்தத்தை அறிஞ்சு நடக்கணும், என் என்னுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாரு. நம்ம ஆண்டவர்கிட்ட பேசுறோமா? அனுதினமா ஆண்டவருடைய பைபிள் வசனங்களை நம்ம வாசிக்கிறோமா? தியானிக்கிறோமா? அற்புதங்களுக்காக மட்டும்தான் ஆண்டவரை தேடுறோமான்னு கொஞ்சம் இன்றைய நாளில் சிந்திச்சு பாருங்க. அவர் வந்து பைபிள் வசனத்தின் மூலமாக வர பேசுவாருங்க. மனுஷன் எப்படி நம்மகிட்ட பேசுகிறாங்களோ அதே போல் நம்ம மனசில் ஒரு வலி இருக்குது, வேதனை இருக்குது, நம்மளை ஆற்ற யாருமே இல்லை, நமக்கு ஆறுதல் கூற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கலங்கி இருக்கிற வேலையில அந்த பைபிள் வசனத்தின் மூலமாக நம்மகிட்ட பேசுகிறார் பேசுவார். அவர் பேசுகிற தேவன் ஜீவனுள்ள தேவன். தாய்க்கு தாயாக தகப்பனுக்கு தகப்பனாக இருந்து உங்களை கண்டிப்பாக ஆற்றுவார், தேற்றுவார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏதோ ஒரு காரியங்களுக்காக காத்துட்டு இருக்கிற காரியத்தில் இன்றைய நாளில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து உங்கள் கண்களை ஆச்சரியப்படும் அளவுக்கு ஆண்டவர் வழி நடத்தி செல்ல போகிறாரு. கலங்காதீங்க. இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா. அந்த மேலான கிருபைக்காக நன்றியப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில அப்பா அந்த தேவைகள் நிறைவேறாதா அப்படின்னு சொல்லி காத்து இருக்கிற அந்த காரியத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் நீங்க அற்புதத்தை செய்ய போவதற்காக நன்றி ஆண்டவரே. அதிசயத்தை செய்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வாரு. காத்திருக்கிற அந்த காரியத்துல உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்களுக்காக காத்திருக்கீங்க பாருங்க, அந்த காரியத்துல ஆண்டவர் அற்புதத்தை செய்து வழி நடத்துவாரு. கலங்காதீங்க. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.